ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலில் டுடே ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும், எப்போ வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் கர எடுத்தால் ரிசல்ட் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் யோசிப்பீங்க. அதை பற்றின கிளியர் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாக இது இருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டுடே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீரியட்ஸ் மிஸ் ஆகிற டேட் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணணும். அது எப்படி அப்படின்னா, ஜூலை ஃபைவ் வந்து இப்போ நீங்கள் லாஸ்ட் பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஆகஸ்ட் ஃபைவ் வந்து நீங்கள் பீரியட்ஸ் ஆயிருக்கணும். ஆகலை அப்படின்னா அதுலேருந்து ஒரு டென் டேஸ் ப்ளஸ் டென் டேஸ்க்கு அப்புறம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நீங்கள் ரிசல்ட் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இது வந்து ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது thirty days circle, twenty eight days circle இருக்கவங்க, அந்த மாதிரி பீரியட் சைக்கிள் இருக்கவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சைக்கிள் தான் எனக்கு பீரியட்ஸ் ஆவேன் அப்படிங்கிறவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகணும் அப்படின்னா தென் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் சிக்ஸ்டி டேஸில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரிசல்ட் வந்து அக்யூரேட்டாக தெரியும். அதுக்கப்புறம் எப்போ செக் பண்ணனா ரிசல்ட் வந்து கரெக்டாக தெரியும், எந்த டைமில் செக் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது. அது வந்து இப்போ நீங்கள் ஆகஸ்ட்டு ஃபோர்டீன் வந்து நைட் ஒரு டென் ஓ கிளாக் நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் ஃபிஃப்டீன் ஒரு ஃபோர் டு ஃபைவ் அந்த டைம் நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யூரின், மார்னிங் ஃபஸ்ட் யூரினில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ரிசல்ட் வந்து அக்யூரேட்டாக தெரியும். ஏன் ஃபஸ்ட் யூரினில் செக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு டென்லேருந்து ஒரு ஃபைவ்க்குள்ளே அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நல்லாவே ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. அந் அதுக்கப்புறம் வர ஃபஸ்ட் யூரினில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கும். அதனால தான் மார்னிங் ஃபஸ்ட்டு யூரினில் உங்களை வந்து டெஸ்ட் பண்ண சொல்கிறது. இப்போ டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து டபுள் லைன் காமிச்சிருச்சு அப்படின்னா எப்போ ஹாஸ்பிட்டல் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். இப்போது ஃபார்ட்டி டேஸில் செக் பண்ணியிருக்கவங்க வந்து அதுலேருந்து ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் பேபிக்கு வந்து ஹார்ட் பீட் வரும். அப்போ வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பேபியோட ஹார்ட் பீட்டோட சேர்த்து ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது கரெக்டாகவே தெரிய வரும்.
அதுக்கப்புறம் வந்து ஃபார்ட்டி டேஸில் செக் பண்ணி பார்க்கும்போது லைட்டாக எனக்கு லைன் தான் தெரியுது, அதாவது கிட்டில் செக் பண்ணோடனே லைட் லைன் தான் தெரியுது, டார்க்காக வரல, ஒரு லைன் மட்டும்தான் டார்க்காக இருக்குது அப்படிங்கிறவங்க பயப்படாதீங்க. அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட கரு வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து கிட்டில் ரிசல்ட் வந்து தெரியும். இயர்லியாகவே செக் பண்ணுறதுனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த ரிசல்ட் வந்து லைட்டாக தான் தெரியும். அதனால் பயப்படாமல் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம், அதாவது ஃபார்ட்டி டேஸ்னால் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இல்லை ஃபிஃப்டி டேஸில் செக் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் கரெக்டாக தெரியும். அதே ஃபோர் டு சிக்ஸ்க்குள்ளே நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் கன்ஃபார்மாக பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. டென்ஷன் ஆயிடாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, என்னடா லைட் லைன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாமல் மைண்டை வந்து ரிலாக்ஸாக வைங்க. அப்போ தான் வந்து பீரியட்ஸ் ஆகாமல் பயப்படாமல் இருப்பீங்க. ஏன்னா இந்த டென்ஷன்லேயே நிறைய பேர்த்துக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வைங்க. தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு லைன் வந்திருக்கு, ஆனால் இன்னொரு லைன் வரல, ஆனால் பீரியட்ஸும் வரல அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருந்துகிட்ருக்கும். அவங்க வந்து ஃபார்ட்டி டேஸில் வரல அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி டேஸில் செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஃபைவ்லேயும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அதாவது டபுள் லைன் வரல அப்படின்னா லேபுக்கோ இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டலோ நீங்கள் போய் ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிஜி லெவல் பீட்டா டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் வந்து மைனஸில் இருந்துச்சு அப்படின்னா ப்ரெக்னன்சி இல்லை. அதுக்கப்புறம் ப்ளஸில் இப்போ டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி உங்களோட ஹெச்சிஜி லெவல் வந்து அதிகமாயிட்டே இருந்தது அப்படின்னா அது வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால் நீங்கள் வந்து கிட்டில் நெகட்டிவ் ஆயிடுச்சு, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையோ அப்படின்னு நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ஒரு ஹெச்சிஜி லெவல் டெஸ்ட்டு எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அதில் பாசிட்டிவ் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்போ என்னைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் வந்து தேர்ட்டி டேஸ் என்னோடய பீரியட் சர்க்கிள், ஆனால் வந்து நான் தேர்ட்டி ஃபஸ்ட் டேவே செக் பண்ணிட்டேன். எனக்கு ஆர்வம் தாங்காமல் நான் செக் பண்ணிட்டேன். ஆனால் வந்து எனக்கு டபுள் லைன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் தான் நான் ஹாஸ்பிட்டலே போனேன். இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த ஆர்வம் இருக்கும், ஆனால் அதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா தேர்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது ரிசல்ட் கரெக்டாக. அதனால் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய யோசிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ரிசல்ட் பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு பேபி இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பேபி கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.